தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை குறைந்திருக்கிறது. இதனை தற்பொழுது கிடைக்கப்பட்ட அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் சமீப நாட்களில் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை குறைந்திருக்கிறது. இதனால் நகை பிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. சென்னையில் ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை குறைந்திருப்பதால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. சமீப தினங்களாக தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக ஆயிரத்து நாற்பது ரூபாய் அளவிற்கு தங்கத்தின் விலையானது குறைந்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். ஜெயிலானி, சமீப காலமாக தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, பங்குச்சந்தையில் நிலவும் ஆஹ், நிச்சயமற்ற சூழலின் காரணமாக தங்கத்தின் விலை என்பது ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வந்தது. குறிப்பாக கடந்த சில வாரங்களாக தங்கத்தின் விலை என்பது சற்று ஆஹ், அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பாக தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவிற்காக ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரம் ரூபாய் அளவிற்காக விற்பனை என்பது செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று ஒரே நாளில் இரண்டு முறை தங்கத்தின் விலை என்பது அஹ், சரிவினை கண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை ஒரு கிராம் ஆஹ், தங்கத்தின் விலை என்பது ஆஹ், நேற்றைய விலையிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் குறைந்திருந்தது. குறைந்து எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு சவர நகை என்பது விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அஹ், தற்போது இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை என்பது சரிவை கண்டிருக்கிறது. இன்று காலை ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் குறைந்திருந்த நிலையில் தற்போது ஆயிரத்தி நாற்பது ரூபாய் என்பது அஹ், தங்கத்தின் விலை என்பது ஒரு சவரனுக்கு குறைந்திருக்கிறது. அஹ், தற்போது ஒரு சவரன் தங்க நகையின் விலை என்பது எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த சில வாரங்களாகவே அஹ், தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்ட நிலையில் தற்போது இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலை என்பது இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் அளவிற்காக குறைந்திருப்பது அஹ், பொதுமக்களிடையே அஹ், மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அஹ், தங்க பிரியர்களிடையே அஹ், பெரும் ஆர்வத்தை தூண்டியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.